சேயாக தினம் என்னை சீராட்டுவாயா.
உலகெங்கிலும் வாழும் தமிழ் நெஞ்சங்களுக்கு உங்கள் செல்வ கார்த்திக்கின் அன்பு கலந்த வணக்கங்கள். நம்முடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா நம்ம செய்யக்கூடிய நிறைய தவறு நம்முடைய லைஃப்பில் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கத்தான் செய்யும். அது வந்து பார்த்தீங்கன்னா நடைமுறை கர்மா அப்படின்னு சொல்லுவோம். நம்முடைய முன்னோர்கள் பார்த்தீங்க அப்படின்னு செய்த செய்கிற கர்மாக்களை வந்து பாவகலி கர்மான்னு சொல்லுவோம். இந்த ரெண்டு கிரகங்களுடைய தன்மையும் வந்து தீர்மானிக்கிறது யார் அப்படின்னா சனி ராகு. அப்போ அந்த சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்கம் அழிவு ரெண்டையுமே கொடுக்கக்கூடிய ஒரு கிரகமாக இருக்கார். அந்த ராகு பார்த்தீங்கன்னா முன்மொழி கர்மாக்களை கொடுக்கக்கூடியவராக இருக்கார். இப்போ இப்பட்ட கிரகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மார்ச் மாசத்துல இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு இணைய போகிறாங்க. அது வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது நாளைக்கு பார்த்தீங்கன்னா சனி ராகு இணைவு நடக்க போகுது. இனி என்ன மாதிரியான பாதிப்புகளை எல்லாருக்கும் கொடுக்க போகுது, என்ன மாதிரி நன்மைகளை கொடுக்க போகுது. ஏன்னா பார்த்தீங்கன்னா ரெண்டு வேடங்களை இடக்கூடியவர் தான் சனி பகவான். நல்லதையும் செய்வார், கெடுதலையும் செய்வார். அதே மாதிரி ராகு பொறுத்த வரைக்கும் ராகு போல் கொடுப்போம் இல்லைன்னு பழமொழியே இருக்கு. நிறைய நன்மைகளை கொடுக்கக்கூடிய ராகு. ஒருத்தருக்கு வந்து அரசு வேலை கிடைக்குது, ஒரு நல்ல நிலைமையில இருக்காரு, ஒரு நல்ல பிசினஸ் பண்ணிட்டு இருக்காரு, ரொம்ப அற்புதமான வளர்ச்சியா இருக்காரு, திடீர் அதிர்ஷ்டம் அவருக்கு கிடைக்குது அப்படின்னா அதுக்கு காரணமும் ராகு தான். அதே மாதிரிதான் சனி பகவானும். ஒரு நாள் ஒருத்தர் வெளிநாட்டுல நல்லா வாழ்றாரு அல்லது அரசு சார்ந்த அனுகூலங்களோட இருக்கிறாரு, சட்டம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ரொம்ப கை தேர்ந்தவராக இருக்காரு அப்படின்னா அதுக்கு காரணமும் சனி தான். இப்பேற்பட்ட கிரகங்கள் இணைய போகுது. இந்த இணையக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா மீனராசி. கும்பராசியிலிருந்த ஜென்மத்திலிருந்த சனி பகவான் மீனராசியில் அது குருவுடைய வீட்டுல போய் இணைகிறார். அப்ப என்னெல்லாம் நன்மை நடக்க போகுது, என்னெல்லாம் நெகட்டிவ் இருக்க போகுது, இதுக்கு என்ன மாதிரியான ஃபேஸ் நம்ம பண்ணுவது மிக டீட்டெயிலாக அந்த வீடியோ நான் கிடைச்சிருக்கு. அதனால வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் சனி ராகு. இந்த சனி ராகு வந்து உங்க ராசிநாதனான குருவுடைய வீட்டில் தான் வந்து பார்த்தீங்கன்னா நாலாவது வீடுன்னு சொல்லக்கூடிய வீட்டில் சனி ராகுவோட இணைகிறாரு. ராகு ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா மீன ராசியில் இருக்காரு. இப்பேற்பட்ட சூழல்ல சனி தைரியஸ்தானத்திலிருந்து நான்காவது வீட்டுக்கு அர்த்தாஷ்டம சனின்னு சொல்லக்கூடிய இடத்துக்கு தான் உங்க ராசிக்கு போறார். அப்போ உங்க ராசிக்கு நாலாவது வீட்டில் இருக்கக்கூடிய இந்த அர்த்தாஷ்டம சனி, இந்த அர்த்தாஷ்டம சனியில் ராகு. அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா மெயினாக கவனிக்கக்கூடிய விஷயம் உடல்நிலை, ஆரோக்கியத்தை ரொம்ப கவனிச்சுக்கணும். அது தாயுடைய உடல்நிலையில முக்கியத்துவம் கொடுக்கணும். உங்களுடைய தனிப்பட்ட ஆரோக்கியத்துல நரம்பு சார்ந்த விஷயங்கள், அதே மாதிரி வந்து வயிறு சம்பந்தப்பட்ட உபாதைகள், இதில் வந்து மிக முக்கியத்துவம் கொடுக்கணும் இந்த காலகட்டங்களில். ஆனால் வந்து இந்த நாலாவது வீடு அப்படின்னு சொன்னாவே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏக சுபம் அப்படின்னு சொல்லுவோம். ஏக சுபம் அப்படிங்கிறது திடீர் அதிர்ஷ்டம், திடீர் வாய்ப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய நன்மைகள் ஏற்படலாம். அப்போ வந்து உங்களுடைய பிஸ்னஸில் தனிப்பட்ட தொழில் சார்ந்த விஷயங்கள்ல கண்டிப்பாக உங்களுக்கு திடீர் பண வரவுகள் வந்து சேரலாம். அல்லது இந்த பிஸ்னஸில் என்னெல்லாம் பண்ணுறது, எப்படா அடுத்த நகருக்கு போகிறது அப்படிங்கிற மாதிரி இருந்த இந்த கேள்விக்கு ஒரு சில பதில்களும் கிடைக்கலாம். அப்போ ரொம்ப கேர்ஃபுல்லாக பயணிக்கணும். ஏன்னா ஆறில் வேற குரு பகவான் இருக்கார். ஆறில் குரு உங்கள் ராசிநாதனான குரு ஆறில் ரிஷப ராசியில் இருக்காரு. கண்டிப்பாக வந்து ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஒரு தொய்வு தான் பயணிச்சுட்டு இருக்கிறீங்க. கடந்த ஒரு ஒரு ஆறு மாதம் ஒரு வருட காலமாகவே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரொம்ப சுமாராக இருக்குது பிஸ்னஸில். அந்த அந்த நிலை வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஓவர் ஆகலாம். பட் இருந்தாலும் இந்த நாலில் சனி ராகு அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக தான் நீங்கள் பிஸ்னஸை பொறுத்தவரை கையாளணும். அதே மாதிரி வேலை சார்ந்த விஷயங்கள்ல அதிகப்படியாக பார்த்தீங்கன்னா நிறைய பேருடைய பிரச்சனை என்ன அப்படின்னா, இன்றைக்கி நல்ல ஜாப் இல்லை, எனக்கு நல்ல மாற்றங்கள் பெருசாக கிடைக்கலைங்க, எனக்கான பதவி உயர்வு பதவி வாய்ப்புகள் கிடைக்காம இருக்குது, என்னுடைய பிஸ்னஸை விட நான் வந்து இப்போ நான் ஆல்மோஸ்ட் நான் பண்ணிட்டு இருக்கிற தொழிலை விட்டு நான் பிஸ்னஸ்க்கே போகலாங்கிற அளவுக்கு எண்ணம்லாம் இருக்குது. என்னால் வந்து தொழில் செய்யலாமா, தொழில் ஆரம்பிக்கலாமா, என்னுடைய வேலை விடலாமா, இப்படி நிறைய கேள்விகள் வேலை செய்கிறவங்களும் இருக்கத்தான் செய்யும். இந்த குழப்பங்கள். அப்போ இந்த நிலையில் இருக்கக்கூடிய குழப்பங்களுக்கு ஒரு விடை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டம் உருவாக்காது. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் நீங்கள் இருக்கக்கூடிய இந்த நேரத்தை கடந்து மட்டும் வாங்க. ஒரு வெள்ளத்தில் போய் நான் எதிர் நீச்சல் அடித்தா என்ன ஆகும், சேது நம்ம அடிச்சுட்டு போயிடும். அப்போ வெள்ளம் போகிற வரைக்கும் வெயிட் பண்ணணும். அதுதான் புத்திசாலி தான். அப்போ இந்த காலகட்டத்தை நீங்கள் கடந்து போகணும். தொழில் பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து எதுவுமே பண்ண வேண்டாம், கொஞ்சம் நிதானத்தோட பயணிங்க. அதே மாதிரி தான் இந்த காதல் சார்ந்த விஷயங்கள். இன்னைக்கு நிறைய பேருடைய லைஃப்பில் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா காதல் அப்படிங்கிறது மிக முக்கியத்துவமாக இருக்குது. இன்றைக்கி வந்து இளைஞர்கள் பொதுவாகவே பார்த்தீங்கன்னா காதல் அப்படிங்கிறது வந்து பொதுவாக விரும்பி ஒரு வாழ்க்கை தேடணும், வீட்டில் வந்து பேசி அதுவும் வந்து சொல்லி வீட்டு ஒத்துழைப்போட திருமணம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தான் நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் பட் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகள் காதல் திருமணத்தில் இருக்கத்தான் பார்க்குறோம். ஆனால் பட் இந்த காதல் பண்ணுறவங்களே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சார் ரெண்டு மூணு வருஷமாக நல்லா தான் பேசிகிட்டு இருந்தால் வீட்டில் சொல்லலாம்னு முடிவுக்கு வந்துட்டோம், ஆனால் பட் எங்களுக்குள்ளே பிரச்சனை உருவாகுது அப்படின்னு சொல்கிறவங்களையும் நம்ம பார்க்குறோம். இப்போ இந்த dhanusu rasi நேயர்களுக்கு அதீதமாக இந்த ஆறில் குரு மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இந்த கிட்டத்தட்ட அந்த ஒரு வருஷ காலமாகவே கொஞ்சம் ஒரு தோய்வு இருக்கத்தான் செஞ்சுது. இந்த நிலை வந்து கொஞ்சம் கன்டினியூ ஆகிறதுனால கொஞ்சம் விட்டு கொடுத்து போய்க்குங்க. வீட்டில் இப்போ சொல்கிறதுங்கிறத அவாய்ட் பண்ணிக்கிங்க. வர்ற வந்து பார்த்தீங்கன்னா மே மாதத்துக்கு அப்புறம் வீட்டில் பேசுறது ரொம்ப சிறப்பாக இருக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி வீட்டில் சுபகாரியங்கள் பண்ணணும், திருமணத்துக்கு முயற்சி எடுத்துட்டு இருக்கிறீங்க, ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்கிறீங்க, நிறைய தடைகளாகிட்டே இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த காலகட்டம் கண்டிப்பாக அந்த ஒரு மாதிரி மந்தமாக தான் இருக்கும். நமக்கு பொண்ணு பிடிக்கும், மாப்பிள்ளைக்கு பிடிக்கும், வீட்டில் பேசலாம், லாஸ்ட்டில் பொருத்தம் பார்த்தா இருக்காது, பொருத்தம் நல்லா இருக்கும், வீட்டில் வேணாம்பாங்க, ஏதோ ஒரு காரணம் சொல்லுவாங்க, இப்படியெல்லாம் இருக்கும். இந்த காரணங்கள் எல்லாம் திருமணத்தில் தடைகளை உருவாக்கும். இந்த ஆறில் குரு தான் மெயின் காரணம். இப்போ இந்த சனி ராகு ஆல்மோஸ்ட் நாலில் இருக்கிறனால அந்த தொய்வு இந்த ஐம்பது நாள் இருக்கத்தான் போகுது. அதனால் திருமண பேச்சுவார்த்தைகளை பார்க்கலாம், ஒரு மாப்பிள்ளை பார்க்கறது பொண்ணு பார்க்கறது பார்க்கலாம். பட் ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து பார்த்தீங்கன்னா பெரிய ரிசல்ட் இல்லைங்கிறதுனால இந்த காலகட்டத்தை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் நீங்கள் கடந்து போகிற மாதிரி இருக்கும் திருமணத்தை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி வந்து கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமைகள், சுபகாரியம், வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஓரளவுக்கு சாதகமாக இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரியான சில பிளான்கள் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக அமையிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி வந்து பெரியவங்க பெரியவங்களுடைய ஆரோக்கியங்களில் முக்கியத்துவம் கொடுத்துக்கணும். மாணவ செல்வங்கள் கல்விக்கு, அது வந்து மார்ச் மாதம் அப்படிங்கிற எண்டுங்கிறதுனால ஒரு ஏப்ரல் மே ஒரு எக்ஸாம் டைம் பீரியட் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் அதீதமான முக்கியத்துவம் கொடுக்கணும் நீங்கள் கல்விக்கு. முடிஞ்ச அளவுக்கு நண்பர்கள் கூட பயணிக்கிறவங்கெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. முடிஞ்ச அளவுக்கு கல்விக்கு முக்கியத்துவம் கொடுங்க. வெளியிடங்களில் முடிஞ்ச அளவுக்கு வண்டி வாகனங்கள் இரவு நேர பயணம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிங்க. தாய் கூடையும் தகப்பனார் கூடயும் தேவையில்லாத வாக்குவாதங்களை அவாய்ட் பண்ணிக்கிங்க. முடிஞ்ச அளவுக்கு நிதானத்தோடு செயல்பட்டீங்க அப்படின்னா இந்த சனி ராகுடைய இந்த இந்த இணைவில் வந்து பெரிய பாதிப்பு இல்லாமல் கண்டிப்பாக நம்ம கடந்து போயிடலாம். இதை பற்றி கவலைப்படாதீங்க. இப்போ பொதுவாகவே சனி ராகுடைய இணைவை பற்றி நம்ம பார்த்தோம். இந்த சனி ராகு அப்படிங்கிறதுக்கு அப்பாற்பட்டு பார்த்தீங்கன்னா நிறைய பேருடைய கேள்விகள் நிறைய இருக்கத்தான் செய்யுது. நம்முடைய தனிப்பட்ட சுய ஜாதத்துடைய தன்மைக்கும் இப்போ நடைமுறை கோச்சாரத்திற்கும் நடைமுறை திசாபதிகளுக்கும் ஏதாவது மாறுபடுமா அப்படிங்கிறதும், அதே மாதிரி எனக்கு வந்து எல்லா விதமான நன்மைகளும் கிடைக்கிறதுக்கான காரணம் எப்போ ஒரு எனக்கு எனக்கான ஒரு கோல்டன் பீரியட் நீங்கள் சொல்லுங்க சார், எல்லா நாளும் எல்லா மாதங்களும் நல்லா இருக்கிற மாதிரி சொல்றீங்க, ஆனால் பட் நல்லா நேரம் இருக்கக்கூடிய நேரம் எனக்குன்னு தனியாக தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா உங்களுடைய சுய ஜாதகம், ஏன்னா வந்து நம்முடைய ஜாதகத்துல நம்ம சொன்ன மாதிரி தான் ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ஒரு வலு இருக்கும், ஒரு நெகட்டிவ் இருக்கும். அப்போ பாசிட்டிவ் என்ன, நெகட்டிவ் என்ன, உங்களுடைய ஜாதகத்திலையும் ராசி கட்டம் அம்ச கட்டம் ரெண்டு இருக்கும். இந்த ராசி கட்டத்தில் இருக்கக்கூடிய பலத்தை நவாம்சத்தை வச்சு நம்ம கண்டுபிடிக்கலாம். என்ன கிரகம் வீக்கா இருக்கு, அந்த கிரகத்துடைய திசாபுத்தி வரப்போ எப்போ கேர்ஃபுல்லா இருக்கணும். அதே நல்லா இருக்கக்கூடிய காலகட்டத்தை நம்ம நல்ல முறையில் யூஸ் பண்ணணும். திருமண காலகட்டம் எப்போ வருது, குழந்தை பேர் எப்போ கிடைக்கும், எப்போ பிஸ்னஸ் பண்ணலாம், ஆல்ரெடி என்னுடைய வேலை நிறைய சங்கடங்கள் இருக்கு, நான் லவ் பண்ண பொண்ணு என்னை விட்டு போயிடுச்சு, நான் லவ் பண்ண காதல் என்னை விட்டு போயிட்டான், அல்லது எனக்கு வந்து எல்லா வேலையுமே ஃபேமிலியில பிரச்சனையா இருக்கு, கருத்து வேறுபாடு அதிகமாக இருக்கு, இப்படிப்பட்ட கேள்விகள் எல்லாருக்கும் இருக்கும். அப்போ அதுக்கான தீர்வு உங்க ஜாதகத்துல இருக்கு. அப்போ உங்க சுய ஜாதகத்துல date of birth and time and birth place இருந்தா நம்ம டீட்டெயிலாக உங்க சுய ஜாதகத்தை ஆராய்ச்சி பண்ணி அதுக்கான ரெமெடி என்ன பண்ணலாம், எதுக்கான வழிபாடு எப்படி பண்ணலாம், எந்த நேரத்தில் நமக்கு அந்த கோல்டு பீரியட் கிடைக்கிறது மிக தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு நம்ம அடுத்த மூவ் மூவ் பண்ணி போய்க்கலாம். அதனால இதை பத்தி கவலைப்பட்டுக்க வேண்டாம். உங்க சுய ஜாதகத்தை நீங்க பாக்குறதா இருந்ததுன்னா உங்க அருகில் இருக்கக்கூடிய அஸ்ட்ராலஜி கன்சல்ட் பண்ணுங்க. இல்லைன்னா நம்ம மூலியமா பாக்குறதா இருந்ததுனாலும் நீங்க நம்முடைய வாட்ஸ்அப்ல உங்க date of birth, time and detail WhatsApp பண்ணுங்க. நம்ம அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி உங்க சுய ஜாதக டீட்டெயிலாக நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்தான தீர்வுகளையும் நம்ம தேடிக்கலாம். கண்டிப்பா எல்லா வளமும் கிடைக்கும். அதே மாதிரி நீங்க நேரில் வந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா கோயம்புத்தூர்ல ராமநாதபுரம் ஜெம் ஆஸ்பத்திரி பக்கத்தில் நம்முடைய ஆபீஸ் இருக்கு. நேரில் ஒரு நாள் வாங்க, கண்டிப்பா டீட்டெயிலாக உங்க ஜாதகத்தையும் நம்ம டீட்டெயிலாக பார்த்துக்கலாம். மேலும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஓம் சரவண பவாய ஓம் ஓம் ஷண்முக சிவாய ஓம் ஓம் சரவண பவாய ஓம் ஓம் ஷண்முக சிவாய ஓம்.